அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். Pamani jothidam சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவில் வந்து நம்ம டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம மாத பலன்கள் முன்னால் சொல்லிட்டு இருந்தோம், நடுவில் கொஞ்சம் பிரேக் ஆகிட்டு. சரி, இப்பொழுது நம்ம திரும்ப ஒவ்வொரு மாதத்துக்கும் பலன்கள் கரெக்டாக சொல்லலாம். ஏன்னா கோயில் பூஜையும் பார்க்குறதுனால எனக்கு கொஞ்சம் அதில் கொஞ்சம் நிறைய ஹிக்கப்ஸ் இருந்தது. சரி, இப்போ இனிமேல் அதெல்லாத்தையும் நம்ம கிளியர் பண்ணிவிட்டு இனிமேல் ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து மாத பலன்கள் நம்ம சொல்லலாம் அப்படின்ற அந்த கான்செப்டுக்கு வந்தோம். ஏன் மாத பலன்கள்னா, இப்போ இந்த ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் எல்லாருக்கும் பல குழப்பங்கள், பல மாற்றங்கள் நடக்கிறது. அதனால் அந்த மாற்றங்கள்னால என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எல்லாருக்குமே ஒரு ஒரு சிக்கல், ஒரு அடுத்து என்ன பண்ணுற குழப்பங்கள் இதெல்லாம் இருக்கும்பொழுது அப்போ இந்த மாத பலன்கள் வந்து நிறையா உதவியாக இருக்கும் அப்படின்றதுனால ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம வந்து ஒரு மாதிரி பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். மாத பலன்கள்னு சொல்லும்போது நம்ம சூரியனுடைய நகர்வுகள் ஒரு மாதத்துக்கு சந்திரன் எல்லாத்தையும் சுற்றி வந்துடும். அப்போ வந்து சூரியனும் அது மாதிரி ஒரு வருஷத்தில் எல்லாருக்கும் சுற்றி வந்துடும். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் ஏதான ஒரு பாவத்தை வந்து காமிக்கும். பன்னெண்டு ராசியிலையும் ஒவ்வொரு ராசிக்கும் சூரியன் ஏதான ஒரு பாவத்தை காமிக்கும். ரெண்டாவது சூரியனுடைய பயணம் இருக்கு இல்லையா, அந்த போ போகக்கூடிய பயணம் வந்து ஒரு ஒரு நட்சத்திர கால்லையும் போகும். அப்போ எந்த நட்சத்திர காலில் போகிறது, அந்த ராசிக்கு இது எத்தனாவது இடத்துல இருக்குது, அப்போ எந்த மாதிரி பலன் நடக்கும், இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வித்தியாசமான ஆங்கிளில் நம்ம பார்ப்போம் அப்படின்றது தான் அந்த பதிவனுடைய நோக்கம். ஸோ அதனால் வந்து இந்த டிசம்பர் மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து செவ்வாய் வந்து வக்ரம் ஆரம்பிக்கிறது. செவ்வாய் வந்து வக்ரம் ஆரம்பிக்கிறது. அதே மூணு பன்னெண்டு அன்னைக்கு சுக்கிரன் வந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. சுக்கிரன் வந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. நாலாம் தேதி அன்னைக்கு புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆகுது. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த செவ்வாய் வக்ரம் ஆரம்பம் இருக்கு, அந்த செவ்வாய் வீட்டில் தான் புதன் இருக்கு. அவர் நாலாம் தேதி அன்னைக்கு புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆகுது. அது மாதிரி வந்து பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்து விருச்சிக ராசிலேருந்து தனுர் ராசிக்கு போயிடுறது. சரி, இப்போ இந்த இதெல்லாம் வந்து இந்த மாசத்துல நடக்கக்கூடிய கிரக சுழற்சியில நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ வந்து அதே மாதிரி இந்த சூரியன் பயணம் பார்த்தீங்கன்னா இவர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு கேட்ட நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். சூரியன் வந்து ரெண்டாம் தேதி அன்னைக்கு கேட்டை அனுஷ நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்துடுறாரு. இந்த கேட்டை நட்சத்திரத்திலேயே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பயணிக்கிறார்.
கேட்டை நட்சத்திரத்தில் பதினஞ்சாம் தேதி நைட்டு பதினாறாம் தேதி காலையில் அந்த நேரத்தில் வந்து அவர் மூல நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்புறம் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அந்த மூல நட்சத்திரம் தான். அப்புறம் மூல நட்சத்திரத்து இருபத்தி எட்டு, முப்பது, முப்பத்தி ஒன்று இந்த மூணு நாள் வந்து இருபத்தெட்டு வரைக்கும், இருபத்தெட்டு அன்னைக்கு பூராடம், இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ஒன்று பூராட நட்சத்திரத்தை பயணிக்கிறார். அது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஸோ இது மாதிரி வச்சுட்டு நம்ம இந்த காலகட்டங்களில் எதெல்லாம் செஞ்சுக்கலாம், எதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம் இந்த காலகட்டங்களில் அப்படின்னு தான் ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம அந்த பதிவில் போய் ஒரு ஒரு ராசிக்கும் அப்படி இருக்குன்னு பார்ப்போம். அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். தனுசு ராசின்றது காலபுருஷத்தில் ஒன்பதாவது வீடாக இருக்குது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னா மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம். இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரத்துக்கு கேது பகவானும், பூராட நட்சத்திர சுக்கிர பகவானும், அதே மாதிரி உத்திராட நட்சத்திரத்துக்கு சூரிய பகவானும் அதிபதியாக இருக்காங்க. ஸோ இந்த ராசியை பொறுத்தளவுல எந்த கிரகமும் உச்சமோ நீசமோ அடையறதில்லை. காலபுருஷத்துலேயும் பாக்கியஸ்தானம் சொல்ல ஒன்பதாவது வீடாக இருக்கு. ஸோ இந்த ராசிக்கு உள்ள அதிபதி ஆறாவது வீட்டில் வக்ரமாக இருக்காங்க. அதனால உங்களுக்கு பிஸ்னஸ் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் இப்போ ஸ்லோவாக இருக்கும். தொழில் பிஸ்னஸ் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். உங்களுடைய எதிர்ப்புகளை வெற்றி பெறத்துக்கு கொஞ்சம் காலம் தள்ளி போட வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு முக்கியமாக நல்ல விஷயம்னா மூணாவது வீட்டில் வந்து சனி வக்ர நிவர்த்தி ஆனது தான் மிக நல்ல விஷயம். உங்களுக்கு வந்து ஒன்பதாவது வீட்டு அதிபதி சூரியன் அப்படின்னாலும் அவர் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கார். அதனால அரசாங்க காரியங்கள் தொடர்பான விஷயங்கள் எல்லாத்துலேயும் உங்களுக்கு வந்து இந்த மாதம் பாசிட்டிவாக இருக்க வாய்ப்பு இல்லை, அதை கொஞ்சம் தள்ளி போடுங்க. தனுசு ராசியை சேர்ந்த யாருமே அரசியல் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் அமைதியாக இருங்க. உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்துடலாம். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு பாசிட்டிவாக தான் நடக்கும். பல பேருக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்லாவே தான் இருக்கும். அதில் வந்து எந்த விதமான சிக்கல்களும் ஏற்படாது. வண்டி வாகனங்கள் விஷயத்துலேயே உங்களுக்கு நல்ல பாசிட்டிவாக தான் இருக்கும். அதுலேயும் எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. உங்களுடைய திறமைகள், புத்திசாலித்தனம் இதெல்லாமே நல்லா பளிச்சுன்னு தான் இருக்கும். இருந்த போல உங்களுக்கு நாலாவது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறதுனால உங்கள் தாயினுடைய உடல்நிலையை பார்த்துக்கிறது கொஞ்சம் முக்கியமாக இருக்குது. முதல்ல ஒரு பதினஞ்சு நாளைக்கு வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் நடத்த நட புதனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் நகர்றதுனால தொழில் ரீதியாகவும் சரி, பார்ட்னர்ஷிப் ரீதியாகவும் சரி உங்களுக்கு நல்ல உகந்த காலமாக இருக்குது.
ஸோ பார்ட்னர்ஷிப் ஏதாச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது அமையும். தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். புதிய தொடர்புகள், தூர தேசங்களில் உள்ள தொடர்புகள் மூலமாக நல்லது நடக்கும். பல பேர் வந்து வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வேறு வேலைக்கு தேடிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள். முதல் பதினஞ்சு நாளில். பின் பதினஞ்சு நாளில் கேதுவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அந்த கேது வந்து உங்களோட உங்களுக்கு உங்கள் ராசிக்கு மூல நட்சத்திரம், உங்களுடைய ராசிக்கே சூரியன் வந்துடுறாரு. கேதுவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். கேது வந்து உங்களுக்கு பத்தில் இருக்காங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தொழில் ரீதியாக அந்த பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னா கூட உங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் வந்து உடல் உடம்பு வந்து இந்த பின்பகுதியில், மாதத்துக்கு பின்பகுதியில் நீங்கள் உடம்பை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். உடல் ரீதியான சளி தொந்தரவு, உங்களுக்கு சுவாசத்தில் பிரச்சனைகள் இந்த மாதிரி வர வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்கள் ராசி அதிபதியும் வக்ரமாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கணும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் முதல்ல மூல நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து முன்பாதியும் சரி பின்பாதியும் சரி ரெண்டுமே நல்லா இருக்கு. ஏன்னா சூரியன் உங்கள் ராசிலாம் பயணிக்க போகிறார், உங்கள் ஒன்பதாவது அதிபதி. ஸோ இந்த மாதம் ஃபுல்லாக வந்து மூல நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. எல்லா காரியமும் சக்ஸஸ் தான். நீங்கள் எதை எடுத்தாலும் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க இந்த மாதத்தில். பூராட நட்சத்திரத்துக்கும் நல்லா தான் இருக்குது. பூராட நட்சத்திரத்துக்கு வீடு, வாகனங்கள் அதில் வந்து சக்ஸஸ் ஆகும். ரெண்டாவது வீட்டில் வேற இருக்கார். குடும்பத்தில் பல பேருக்கு மூ பூராட நட்சத்திரங்க பல பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தால் இந்த மாதம் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்கடுத்து உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திர காலங்க வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும் எல்லாமே. இல்லை தூர தேசத்துக்கு பிரயாணம், அது இல்லை ஒர்க்கில் வந்து மாற்றம், தொழிலில் மாற்றங்கள், இல்லை வேலையில் டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரியெல்லாம் நான் யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு கிடைக்கும். ஸோ பொதுவாக வந்து இந்த மாதத்தில் தனுசு ராசிக்கு முதல் பதினஞ்சு நாளைக்கு வந்து நல்லா இருக்கு அப்படின்னு இடத்துல பின் பதினஞ்சு நாள் நல்லா தான் இருக்கும். உடல் ரீதியான கோளாறுகளை தவிர்த்து ஜென்ரலாகவே உங்களுக்கு நல்லா இருக்கு இந்த மாத டிசம்பர் மாத பலன்கள். ஒரே விஷயம், உங்களுக்கு ஆறாவது வீட்டில் குரு பகவான் வக்ரமாக இருக்கிறது தான். அதனால தான் உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்கிறேன். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதத்தில் வணங்க வேண்டிய கடவுள் வந்து வணங்க வேண்டிய கடவுள்னா குரு பகவான் தான். குரு பகவானை வணங்கிக்கோங்க இந்த மாதம் ஃபுல்லாகவே. குரு பகவானுக்கு வந்து கொண்டக்கடலை மாலை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு போங்க. முடிஞ்ச போதெல்லாம் குரு பகவானுக்கு போங்க. இல்லை சாய்பாபாவை வணங்குங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செஞ்சுட்டு வந்தாலே பொதுவாகவே வந்து உங்களுக்கு இந்த மாதம் எல்லாமே நல்லா தான் இருக்கும். எல்லாத்துலேயும் அந்த உடல்நிலை கோளாறுகள்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துட முடியும்.
அப்படி இல்லைனால ச எங்க நான் பக்கத்து நான் வெளில வெளிநாட்டில் இருக்கேன், இல்லை நான் வெளியூரில் இருக்கேன், இல்லை நான் வேலைகள் கடுமையாக இருக்குது, நான் சாய்பாபா கோயிலுக்கு போக முடியாது, இல்லை நான் குரு கோயிலுக்கு போக முடியாதுன்றவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை வணங்குங்க. கேதுவோட அதி தெய்வதை விநாயகர் தான். பிள்ளையாரை வணங்குங்க. அவ அவர் வணங்கினாலே உடல்நிலை கோளாறுகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கிடும். இந்த ராசி அன்பர்கள் வந்து இது மாதிரி பண்ணிட்டு இந்த மாதம் வந்து உங்களை தற்காத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் ஜென்ரலாகவே உங்கள் ராசிக்கும் நல்லா தான் இருக்குது. எல்லா விதத்திலும் நல்ல பலன்கள் தான் நடக்கும். உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் தவிர்த்து மற்ற அனைத்துமே நல்லா தான் இருக்குது. அது தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் மிக நல்ல பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.